Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க பிக் பாஸ் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு. இன்றைக்கி எபிசோடை வச்சு தாங்க சொல்கிறேன், ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்குன்னு. இத்தனை நாள் எபிசோட் கன்றாவியாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதுலேயும் பாருலாம் ரொம்ப ஓவர் ஆட்டிடியூட் காமிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி இன்னைக்கு எல்லாரையும் ஃபயர் பண்ணிட்டாரு. அந்த எபிசோட் பார்த்து பா இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. இந்த ஃபயரோடவே எபிசோட்ஸ் வீக்கெண்ட் எபிசோட்ஸ் வந்ததுன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. யார் எலிமினேட் ஆக போகிறா? இந்த கேள்வி எல்லாரோட மனசுலையும் இருக்கும். இந்த கேள்விக்கான பதில் கலையரசன் அப்படிங்கிற அப்டேட் வந்திருக்கு. வெளியில் துரத்துங்கப்பா, அவங்களெல்லாம் உள்ளே அனுப்புனப்பவே வேணாம் அப்படின்னு தான் எல்லாரும் தரப்புல இருந்துமே ஃபீல் பண்ண ஒரு விஷயம். என்னென்னா, எவ்வளோ பேர் அந்த வாய்ப்பெல்லாம் தேடி அலைஞ்சிட்டு திரிஞ்சிட்டு இருக்காங்க. ஒன்றுமே செய்யாமல் அகோரின்ற பேரை வச்சுக்கிட்டு உள்ளே போய் உட்காந்துக்கிட்டு மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்க மாதிரி இருந்துக்கிட்டு இருக்காரு. அந்த மனுஷனை உட்கார வச்சுக்கிட்டு எதுக்குடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. கொஞ்சம் கடுப்பாக தான் இருந்தது. ஃபைனலாக அகோரியை தூக்கி வெளியில் போட்டுட்டாங்க போல இருக்கு. இதுக்கு மேலே ஆட்டம் ரொம்பவே சூடு பிடிக்க ஆரம்பிக்க போகுது. வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட்லாம் உள்ளே போகிறாங்க. இன்னமும் அவங்க வெளியில் கேமை பார்த்துட்டு போகிறதுனால கொஞ்சம் சேஃப் கேமும் விளையாடுவாங்க. உள்ளே இருக்கவங்க எப்படி விளையாட போகிறாங்க பார்க்கலாம். வெயிட் பண்ணி உங்களோட கருத்துக்கள்.